அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இம்மைக்கும் மறுமைக்கும் ஒரு நிறைவான ஒரு துவாவை தான் நம்ம கேட்க போகிறோம். நம்ம எல்லோருமே துவாக்கள் கேட்போம். ஆனால் நமக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை மட்டும் கேட்டுருவோம். நிறைய விஷயங்கள் நமக்கு கேட்க தெரியாது. நிறைய விஷயங்களை நம்ம மறந்தும் போயிடுவோம். அதுவும் இவ்வுலகத்துக்காக மட்டும் கேட்போம், மறு உலகத்தை நம்ம விட்டுருவோம். ஆனால் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு துவா இம்மைக்கும் மறுமைக்கும் நிறைவான ஒரு துவா அப்படின்னே நான் சொல்வேன். இந்த துவாவை எல்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கேட்கக்கூடியவங்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னு சொன்னாலே அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு நம்மளை வச்சுருப்பான். நமக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் அத்தனை நலவுகளையுமே அல்லாஹ் நமக்கு தருவான். அது மட்டுமல்ல, வாரத்தில் ஒரு முறையாவது இந்த துவாவையெல்லாம் நம்ம கேட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுமையில் இதனுடைய நற்கூலியை நாம் எதிர்பார்க்கிறத விடவும் அதிக அளவில் நம்ம அடைந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களுமே உங்களால் முடிஞ்ச அளவு அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை காதில் கேட்டால் கூட நமக்கு அதனுடைய சிறப்பும் நன்மையும் நமக்கு கிடைக்கும். எனவே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதன் மூலம் அவங்களுடைய ஒரு துவாவை அல்லாஹ் கபூலாக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய துவாவை அடுத்த நொடியே அல்லாஹ் தஆலா கபூலாக்கிடுவான். ஏன்னா இதில் ஒன்று இரண்டு கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம ஒரு நிறைவான துவாவை கேட்கணும் அப்படின்னா அது இந்த துவா நமக்கு போதுமானது. அப்படிப்பட்ட ஒரு துவாவை நம்ம மற்றவங்களுக்கு அனுப்பி அவங்க கேட்டு அல்லாஹ் அவங்களுக்கு நிறைவாக கொடுத்துட்டான் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அதுக்கு பதிலாக ஆயிரம் தேவைகளை கூட அல்லாஹ் தஆலா நமக்கு கபூலாக்கி தர வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை பார்த்துட்டு நீங்கள் பகிருங்க. அல்லாஹ் நாடினால் அடுத்த சில மணி நேரங்களில் உங்களுடைய விருப்பங்களையும் ஆசைகளையும் அல்லாஹ் கபூலாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே முடிஞ்ச அளவு இதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ அந்த நிறைவான துவா என்ன அப்படிங்கிறத நம்ம கேட்போம். ஓத முடியறவங்க நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் அரபிலையும் கொடுக்குறேன், தமிழ்லையும் கொடுக்குறேன், பார்த்துட்டு ஓதுங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் ஓதிக்கோங்க. இல்லை எங்களுக்கு ஓத தெரியாது நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நான் ஓதுறேன், நீங்கள் கேட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ்னு ஆமீன் மட்டும் நீங்கள் சொல்லிடுங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு அரபியில் ஓதி காமிச்சிட்டு அதனுடைய அர்த்தத்தையும் நான் உங்களுக்கு ஓதுறேன். ஆமீன் சொல்லுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மது வ அலா ஆலி சையிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரல் மஸ்அலா வ கைர துஆஇ வ கைரன் நஜாஹி வ கைரல் அமலி வ கைர சவாபி வ கைரல் ஹயாத்தி வ கைரல் மமாத்தி வ சப்பித்னி வ சக்கில் மவாசீனி வ ஹக்கிக் ஈமானி வர்ஃப தரஜதி வதகப்பல் சலாத்தி வக்ஃபிர் ஹதீயதி வாஸ்அலுக தரஜாத்தில் உலா மினல் ஜன்னதி ஆமீன்.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைர மா ஆதி வ ஹைர மா அஃப் அலு வ ஹைர மா அஅமலு வ ஹைர மா பத்தன வ ஹைர மா லஹர வ தரஜாத்தில் உலா மினல் ஜன்னதி ஆமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன் தர்ஃபஅ திக்ரி வ தலஅ விஸ்ரி வ துஸ்லிஹ அம்ரி வ துத்தஹிர கல்பி வ துஹஸ்ஸின ஃபர்ஜி வ துநவ்விர கல்பி வ தக்ஃபிரலி தம்பி வ அஸ்அலுக தரஜாத்தில் உலா மினல் ஜன்னதி ஆமீன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக அன் துபாரிகலி ஃபீ சம்இ வ ஃபீ பஸரி வ ஃபீ ரூஹி வ ஃபீ ஹல்கி வ ஃபீ ஹுலுகி வ ஃபீ அஹ்லி வ ஃபீ மஹ்யாய வ ஃபீ மமாத்தி வ ஃபீ அமலி வ தகப்பல் ஹஸனாத்தி வ அஸ்அலுக்கல் தரஜாத்தில் உலா மினல் ஜன்னதி ஆமீன். இதனுடைய பொருள், அல்லாஹுவே, நிச்சயமாக நான் கேள்வியில் சிறந்ததை, துஆவில் சிறந்ததை, வெற்றியில் சிறந்ததை, அமலில் சிறந்ததை, நன்மையில் சிறந்ததை, வாழ்க்கையில் சிறந்ததை, மரணத்தில் சிறந்ததை உன்னிடம் நான் வேண்டுகிறேன். என்னை தீனில் நீ உறுதியாக்கி விடுவாயாக. என் நன்மை தட்டை கனமாக்கி விடுவாயாக. என் ஈமானை உறுதிப்படுத்துவாயாக. என் அந்தஸ்தை உயர்த்திடுவாயாக. என் தொழுகையை ஏற்றுக்கொள்வாயாக. என் தவறுகளை மன்னித்தருள்வாயாக. உன்னிடம் சொர்க்கத்தின் உயர்ந்த பதவியை நான் கேட்கிறேன். இதனை ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹுவே, நிச்சயமாக நான் நன்மையின் தொடக்கங்களையும் அதன் முடிவுகளையும் அதன் மொத்த சேகரிப்புகளையும் அதன் ஆரம்பத்தையும் அதன் இறுதியையும் அதன் வெளித்தோற்றத்தையும் அதன் அந்தரங்கத்தையும் சொர்க்கத்திலிருந்து உயர்ந்த பதவியையும் உன்னிடம் வேண்டுகிறேன். ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் கொண்டு வருகின்றவற்றில் சிறந்ததையும் நான் செய்கின்றவற்றில் சிறந்ததையும் நான் அமல் செய்பவற்றில் சிறந்ததையும் மறைந்திருப்பவற்றில் சிறந்ததையும் பகிரங்கமானவற்றில் சிறந்ததையும் சொர்க்கத்திலிருந்து உயர்ந்த பதவிகளையும் உன்னிடம் நான் வேண்டுகிறேன். ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹுவே, நிச்சயமாக நான் என்னை பிறர் நினைவு கூர்வதை நீ உயர்த்த வேண்டுமென்றும் என் பாவங்களை நீ அழிக்க வேண்டுமென்றும் என் காரியத்தை நீ சீராக்க வேண்டுமென்றும் என் இதயத்தை நீ பரிசுத்தமாக்க வேண்டுமென்றும் என் மர்மஸ்தானத்தை நீ பாதுகாக்க வேண்டுமென்றும் என் இதயத்தை நீ ஒளிபெறச் செய்ய வேண்டுமென்றும் என் பாவத்தை நீ மன்னிக்க வேண்டுமென்றும்.
உன்னிடம் நான் வேண்டுகிறேன். சொர்க்கத்தில் உயர் பதவிகளையும் உன்னிடம் நான் வேண்டுகிறேன், ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹுவே, நிச்சயமாக நான் என் செவியிலும் என் பார்வையிலும் என் உயிரிலும் என் உடலிலும் என் குணத்திலும் என் குடும்பத்திலும் என் வாழ்விலும் என் மரணத்திலும் என் அமலிலும் எனக்கு நீ பரக்கத்து செய்ய வேண்டுமென்றுதான் நான் உன்னிடம் கேட்கிறேன். என்னுடைய நன்மைகளை ஏற்றுக்கொள்வாயாக. சொர்க்கத்தின் உயர்ந்த பதவியை உன்னிடம் கேட்கிறேன், ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப ரொம்ப அழகான ஒரு துவாவாக இருக்குது. இதில் நமக்கு கேட்க தெரிஞ்ச கேட்க தெரியாத நிறைய துவாக்களை ஒன்று சேர்த்த ஒரு கோர்வையாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு இந்த ஒரு துவாவை நம்ம எல்லோருமே கேட்டதற்கு, காதால் கேட்டு அதை அறிந்து கொண்டதற்கே அல்லாஹுக்கு நம்ம எல்லோருமே நன்றி செலுத்தணும். இது போல் துவாக்களை மென்மேலும் இன்னும் அதிகம் அதிகம் நம்ம தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் ஒரு நாளாவது அதை ஓதி அதனுடைய சிறப்பையும் நன்மையும் நாம் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. இந்த ஒரு துவாவில் இருக்கக்கூடிய சில பலன்கள், சில வார்த்தைகள் நமக்கு கிடைத்தாலே போதும். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எல்லோருமே இந்த உலகத்தில் மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலியாக நம்ம இருக்க முடியும். இதில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம அனைவருக்குமே அல்லாஹ் தஆலா கொடுத்தான் அப்படின்னு சொன்னால் இரு உலக வாழ்க்கையும் சொர்க்க வாழ்க்கை தான். அப்படிப்பட்ட சொர்க்க வாழ்க்கையை எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே தந்தருளட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். எவ்வளவு ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளவு மிகுதியான நன்மையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகள், வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கிதாபுகள் தேவைப்பட்டாலும் சரி, அல்லது தமிழில் குரானை முழுக்க ஓதணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.